إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்புள்ள சகோதரர்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் நாமெல்லாம் முக்கியமான துல்ஹஜ் மாதத்தினுடைய 10வது நாள் ஈதுல் அழ்ஹா ஹஜ் பெருநாள் தினத்திலே அல்லாஹுவை வணங்கி வழிபட்டுவிட்டு மார்க்க இதோபதேசங்களை செவியுற வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்திலே நாம் எல்லாம் திரளாக ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை உங்களோடு குர்ஆன் சுன்னா வெளிச்சத்திலே பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அன்பானவர்களே, முஸ்லீம்களுக்கு கொண்டாடப்படக்கூடிய தினங்கள் என்று சொன்னால் இரண்டே இரண்டு தினங்கள் மட்டும்தான். ஒன்று நோன்பு பெருநாள், மற்றொன்று ஹஜ்ஜு பெருநாள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்த மிகப்பெரிய ஒரு அருள் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய 10வது நாள் ஹஜ்ஜு பெருநாள். மக்காவிலே ஹஜ்ஜு செய்யக்கூடிய கடமையான வணக்கங்களை நிறைவேற்றக்கூடிய மக்கள் நேற்று அரஃபாவிலிருந்து முஸ்தலிஃபாவிலிருந்து தற்போது அவர்கள் மினாவை நோக்கி செல்வார்கள். ஜம்ராவிலே கல்லெறிவதற்காக அவர்கள் தங்களுடைய வணக்கங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய ஹஜ் என்ற கடமையான வணக்கத்தை அல்லாஹ் ஒப்புக்கொண்டு ஒட்டுமொத்தமாக அவர்கள் அனைவரும் அவர்கள் ஹஜ்ஜிலிருந்து திரும்பும்போது அன்று பிறந்த பாலகரை போன்று திரும்பக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அனைத்து ஹாஜிகளுக்கும் தந்தருள்வானாக. அதே போன்று ஹஜ் கடமையை நம்மில் யார் இதுவரை நிறைவேற்றாமல் இருக்கிறார்களோ, நிறைவேற்றுவதற்கு துடித்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாக்கியத்தை தர வேண்டும் என்றும் நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொள்வோம். அன்பானவர்களே, இந்த ஹஜ் பெருநாள் தினம், ஈதுல் அல்ஹா என்று சொல்லக்கூடிய முக்கியமான இந்த தினம், இந்த தினத்திற்கு பின்னணி யார் இருக்கிறார்கள் என்று சொன்னால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பேசாமல் கடந்து சென்றுவிட முடியாது. அது ஹஜ் என்ற வணக்கங்களில் முழு வணக்கங்களாக இருந்தாலும், அதே போன்று உலுஹையா என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹுவிற்காக அறுத்து பலியிடக்கூடிய அந்த வணக்கமாக இருந்தாலும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை நாம் மறக்கவே முடியாது. அந்த அளவிற்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தியாகங்களை அல்லாஹுக்காக செய்தார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு பல்வேறு விதமான சோதனைகளை கொடுத்த போதிலும் அத்தனை சோதனைகளிலிருந்தும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெற்றியை அடைந்தார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கூறும்போது, கது கானத் லக்கும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபீ இப்ராஹீம வல்லதீன மஅ, நிச்சயமாக உங்களுக்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலும் அவர்களோடு இருக்கக்கூடிய அந்த மக்களிடத்திலும் உங்களுக்கு மிக அழகான முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். எப்படி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து உங்களுக்கு ஒட்டுமொத்தமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று எவ்வாறு சொல்கிறானோ, அதுபோல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது என்று சொல்கிறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த அளவிற்கு அல்லாஹூக்காகவே கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹூக்காக எதையும் செய்வதற்கு அவர்கள் தயாராக இருந்தார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை பார்த்து, இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம், இப்ராஹீமே, நீங்கள் கட்டுப்பட்டு நடங்கள் என்று அல்லாஹுடைய உத்தரவு வந்துவிட்டால் அடுத்த மறுகணமே அவர்கள் சொல்வார்கள், கால அஸ்லம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலங்களின் இரட்சகனாகிய அல்லாஹ்வுக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன் என்ற ஒரே பதில்தான். அந்த அளவிற்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அன்பானவர்களே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மதிக்கக்கூடிய நாம், அவர்களை அதிகம் அதிகம் பேசக்கூடிய நாம், அவர்களுடைய வாழ்க்கையில் எவ்வாறு அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தார்களோ அது போன்ற வாழ்க்கை நாமும் வாழ்கிறோமா? அவர்களுடைய நிலையை போன்று நாமும் அப்படி இருக்கிறோமா என்பதைத்தான் இந்த நேரத்தில் நானும் நீங்களும் நிதானமாக சிந்திக்க வேண்டும். அன்பானவர்களே, முக்கியமான தினத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பேசிக் கொண்டிருக்கிறோம். நம்மிடத்திலே அல்லாஹுவை வணங்கக்கூடிய வணக்கங்கள் எத்தனை இருக்கிறது? அல்லாஹுவை நாம் சரிவர வணங்குகிறோமா? தொழுகை நிறைவேற்றுகிறோமா? ஜமாத்து தொழுகை நிறைவேற்றுகிறோமா? ஃபஜ்ரு தொழுகை நிறைவேற்றுகிறோமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அன்பானவர்களே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை அழகான முறையிலே சந்ததிகளை வளர்த்தெடுத்தார்கள். அல்லாஹுவிடத்திலே இதற்காகவே பிரத்யேகமாக பிரார்த்தனை செய்தார்கள். ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. எனது இரட்சகனே, என்னையும் என்னுடைய சந்ததியிலிருந்தும் தொழக்கூடியவராக நீ ஆக்கிவிடு. எங்களுடைய இரட்சகனே, என்னுடைய துஆவை நீ அங்கீகரித்து விடு என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவிடத்திலே துஆ செய்வதை அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். அன்பானவர்களே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகங்களை பேசக்கூடிய நாம், அதை செவியுறக்கூடிய நாம், நம்முடைய வாழ்க்கையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றுகிறோமா? அவர்களுடைய நிலையை போன்று நாம் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கிறோமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். எனவே நம்மிடத்திலே தொழுகை மரணம் வரையிலும் அது நிச்சயமாக நிறைவேற்றப்பட வேண்டும். கடமை, கடமை. தொழாமல் இருந்தால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமை நாளில் நரகத்தில் அல்லாஹ் போடுவான். நரகவாதிகள் அங்கு அவர்கள் இருப்பார்கள் என்பதை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். நாம் எல்லாம் முஸ்லிம்கள். முஸ்லிமுக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? நம்மை போன்றுதான் அவர்களும் ஆடை அணிகிறார்கள், நம்மை போன்றுதான் அவர்களும் சாப்பிடுகிறார்கள். மனிதன் என்ற அடிப்படையில் என்னென்னலாம் தேவைகள் இருக்கின்றனவோ அதே தேவைகள் அவர்களுக்கும் உண்டு. ஆனால் Islam நமக்கு என்ன பிரித்து காட்டுகிறது? தொழுகைதான். முஸ்லிமுக்கும் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் உள்ள வேறுபாடு தொழுகைதான். எனவே நாம் எல்லாம் முஸ்லீம்கள் சரியான முறையில் தொழுகை நிறைவேற்றுகிறோமா?
நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய சந்ததிகளை நினைத்து அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிறார்கள். என்னை மட்டுமல்ல, என்னுடைய சந்ததிகளும் யா அல்லாஹ் உன்னை தொழுது வணங்கி வழிபடக்கூடியவர்களாக நீ ஆக்கிவிடு என்று கேட்கிறார்கள். அன்பானவர்களே, தொழுகையில் தான் நமக்கு சுபிட்சமான வாழ்க்கை இருக்கிறது. தொழுகையின் போதுதான் நம்முடைய வாழ்க்கையில் அத்தனை அல்லாஹுடைய பரக்கத்துகளும் நமக்கு வந்து சேரும். தொழுகை இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனை தான். கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனை, குடும்பத்திலே பிரச்சனை, இப்படி நமக்கு ஏராளமான பிரச்சனைகள் அல்லாஹுவை வணங்கி வழிபடாவிட்டால் நிச்சயமாக ஏற்படும். அன்பானவர்களே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எத்தனையோ தியாகங்களை செய்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நாளில் நாம் நினைவு கூறக்கூடிய மிக முக்கியமான தியாகம் உல்ஹியா என்ற அந்த வணக்கம், அல்லாஹுக்காக பிராணிகளை அறுத்து பலியிடக்கூடிய அந்த நிலை எப்படி வந்தது, அதனுடைய பின்னணி என்ன நமக்கு எல்லோருக்கும் தெரியும். இருந்தாலும் நினைவூட்டல் என்பது மூமின்களுக்கு பயன் தரும். அன்பானவர்களே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எத்தனையோ வயதுக்கு பிறகுதான் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குழந்தையாக கொடுத்தான். அல்லாஹ்விடத்திலே அழுது அழுது மன்றாடினார்கள், யா அல்லாஹ் எனக்கு சாலிஹான குழந்தையை கொடு, ரப்பி ஹப்லி மின சாலிஹீன், எனது இரட்சகனே சாலிஹான பிள்ளைகளை எனக்கு நீ அன்பளிப்பு செய்வாயாக என்று அல்லாஹுவிடத்திலே துவா கேட்டார்கள். உண்மையில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களிடத்தில் தான் குழந்தையை பற்றி நாம் கேட்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தள்ளாத வயதை அடைந்த போது அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை கொண்டு சுப செய்தி சொல்லும் போது அவர்களுடைய மனைவி என்ன கேட்டார்கள்? நானோ வயதாகிவிட்டேன், என்னுடைய கணவரோ அவருக்கும் வயது நிரம்பிவிட்டது, முடியோ நிறம் மாறிவிட்டது, வயோதிக நிலை, இப்படிப்பட்ட முடி நரைத்த நிலையில எங்களுக்கு குழந்தையா என்று ஆச்சரியப்பட்டார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குழந்தையாக கொடுத்தான். இவ்வளோ பெரிய பாக்கியம். அந்த குழந்தையை கொடுத்து அந்த குழந்தையவே அறுத்து பலியிடுவதாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கனவின் மூலமாக அல்லாஹ் தெரிவித்தான். நபிமார்களுடைய கனவு அல்லாஹுடைய வஹீயின் ஒரு பகுதி. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொஞ்சம் நினைத்து பாருங்கள், இவ்வளவு பெரிய வயதிலே கேட்டு கேட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்த அந்த அருள் குழந்தை பாக்கியம் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுத்து பலியிட வேண்டும் என்று அல்லாஹுடைய உத்தரவு வரும்போது அவர்களுடைய மனோநிலை எப்படி இருக்கும்? இன்று நாம் சாதாரணமாக ஒட்டகத்தை அறுக்கிறோம், மாடை அறுக்கிறோம், ஆடுகளை அறுக்கிறோம்.
கொஞ்சம் அவர்களை நினைத்து பாருங்கள், இது எப்படி வந்தது? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மகனை அறுத்து அல்லாஹுக்காக பலியிட வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்து விட்டார்கள் அல்லாஹுடைய உத்தரவின் அடிப்படையில். கடைசியில அந்த உத்தரவை நிறைவேற்றும் போது தன்னுடைய பிள்ளையிடத்திலே அவர்களிடத்து கருத்து கேட்கிறார்கள். மகனே, நான் இது உன்னை அறுத்து பலியிடுவதாக, அல்லாஹுக்காக உன்னை அறுத்து பலியிடுவதாக நான் கனவு கண்டேன். இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அதுபஹுக ஃபொந்துர் மாதா தரா. என் அருமை மகனே, உன்னை நான் அறுத்து பலியிடுவதாக நான் கனவு கண்டேன், நீ என்ன கருத்தை சொல்ல விரும்புகிறாய் என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகனிடத்திலே கேட்டார்கள். இப்போ மகன் என்ன சொன்னார்கள் தெரியுமா? சுபஹான் அல்லாஹ். அந்த மகன் எவ்வளவு சிறிய வயதில் இருக்கும் போதும் கூட அந்த ஈமான், யா அபதி இஃப்அல் மா துஅமர், அல்லாஹு அக்பர். என் அருமை தந்தையே, அல்லாஹுடைய கட்டளை எதுவோ அதை நீங்கள் செய்யுங்கள். சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன். அல்லாஹ் நாடினால் நீங்கள் என்னை பொறுமையாளர்கள் ஒருவராக என் தந்தையே நீங்கள் காண்பீர்கள் என்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவ்வாறு சொன்னார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய கட்டளைக்கு ஏற்ப அறுக்க முயற்சித்த போது அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து சொன்னான், இப்ராஹிமே, உங்களுடைய கட்டளையை நீங்கள் நிறைவேற்றிவிட்டீர்கள். எனவே நீங்கள் ஒரு ஆட்டை அதற்கு பகரமாக நீங்கள் அறுத்து பலியிடுங்கள் என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு கட்டளையிட்டான். அன்பானவர்களே, கொஞ்சம் நினைத்து பாருங்கள். யாரும் யாரையும் இப்படி நாம் நினைத்தே பார்க்க மாட்டோம். பிள்ளையை அறுத்து பலியிட வேண்டும் அல்லாஹுடைய கட்டளை வந்தால் அதை செய்வதற்கு அவர்கள் துணிச்சலாக ஈடுபட்டார்கள், முற்பட்டார்கள், கடைசி அறுப்பதற்கு நெருங்கிவிட்டார்கள். அதற்கு பிறகு அல்லாஹுடைய கட்டளை வந்தது. உண்மையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகம் நாம் பேசத்தான் முடியும், நீங்கள் கேட்கத்தான் முடியும். நம்முடைய வாழ்க்கையில தியாகம் என்று சொல்வதற்கு அளவுக்கு ஏதாவது ஒன்று நம்மிடத்துல இருக்கிறதா? அல்லாஹுக்காக, மறுமைக்காக, மார்க்கத்திற்காக, மறுமை வாழ்க்கைக்காக, நம்முடைய மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கைக்காக நாம் என்ன செய்திருக்கிறோம் சகோதரர்களே, சகோதரிகளே? கொஞ்சம் நேரம் அல்லாஹுக்காக ஒதுக்கிறோமா? அன்பானவர்களே, இந்த துன்யா, இந்த உலக வாழ்க்கை நம்மை ஏமாற்றக்கூடியது. மறுமை வாழ்க்கை தான் நிலையானது. அந்த மறுமை வாழ்க்கைக்காக நானும் நீங்களும் என்ன சம்பாதித்து வைத்திருக்கிறோம்? இந்த நேரத்தில் நாம் சிந்திக்க வேண்டும். உயிர் எப்போது பிரியும் என்பது யாருக்கும் தெரியாது, அல்லாஹுக்கு தான் தெரியும். அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட மலக்குல் மௌத் அவர்களுக்கு தான் தெரியும். எனவே இந்த மௌத்துக்கு முன்னால் நம்முடைய வாழ்க்கை அல்லாஹுக்காக நாம் கழிக்கிறோமா? மறுமை வாழ்க்கைக்காக நம்முடைய சேமிப்புகள் என்ன என்பதை இந்த நேரத்திலே நாம் சுய பரிசோதனை செய்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பானவர்களே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏராளமான தியாகங்களை செய்தார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னென்ன சோதனைகளை கொடுத்தானோ அத்தனை சோதனைகளையும் அவர்கள் முழுமையாக அவர்கள் வெற்றி பெற்றார்கள். எனவே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை பார்த்து சொல்கிறான், இன்ன இப்ராஹீம கான உம்மா. அல்லாஹ் கொடுக்கிற பட்டத்தை பாருங்கள். நிச்சயமாக இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தனி மனிதர் கிடையாது. கான உம்மா, அவரே ஒரு உம்மத்தாக ஒரு சமுதாயமாக இருக்கிறார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான். சுப்ஹானல்லாஹ். ஒரு சமுதாயம் என்னென்ன காரியங்களை செய்யுமோ, ஒரு சமுதாயம் அல்லாஹுக்காக சோதனைகளை அவர்கள் அதை வென்று வெற்றி பெற்றால் என்ன நிலைகள் இருக்குமோ அத்தனையும் தனி மனிதராகிய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே இருந்தது. எனவே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனி மனிதர் கிடையாது, அவரே ஒரு சமுதாயம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே டிக்ளேர் பண்ணுகிறான். அன்பானவர்களே, இந்த நல்ல நாட்களில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூறக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையை நாம் கொஞ்சம் நினைத்து பார்க்க வேண்டும், சுய பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும். இந்த நிகழ்விற்கு பிறகு நாம் அத்தனை பேரும் உலுஹையா என்ற வணக்கத்தை நாம் நிறைவேற்ற இருக்கிறோம். உலுஹையா என்ற வணக்கத்தை நிறைவேற்றும் போது உண்மையில் நம்மிடத்தில் இஹ்லாஸ் இருக்க வேண்டும், தூய்மையான எண்ணம், அல்லாஹுக்காக நிறைவேற்றுகிறோம் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைத்து பார்க்க வேண்டும். உண்மையில் இப்போது உள்ள உலுஹையா வணக்கம் பேருக்காக, புகழுக்காக, நான் ஒட்டகத்தை அறுக்கிறேன், நான் ஆடை அறுத்து கொடுக்கிறேன், நான் மாட்டை அறுத்து கொடுக்கிறேன் என்று இன்று ஒவ்வொருவரும் புகைப்படங்களையும் வீடியோக்களையும் எடுத்து உலகத்திற்கு அனுப்பக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். யாருக்காக நாம் செய்கிறோம்? இந்த வணக்கத்தை யாருக்காக மேற்கொள்கிறோம்? கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். அல்லாஹுக்காக இந்த வணக்கம் நிறைவேற்றப்படாமல் இருந்தால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அங்கீகரிக்கவே மாட்டான். நபியே நீங்கள் சொல்லுங்கள், குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். நபியே நீங்கள் சொல்லுங்கள், என்னுடைய தொழுகையும் என்னுடைய அறுத்து பலியிடுதலும் என்னுடைய வாழ்வும் மரணமும் ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹுக்கு மட்டுமே என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். எனவே உண்மையில் அன்பானவர்களே, இப்படி அறுத்து பலியிடக்கூடிய நாம் அல்லாஹுக்கு என்ன கிடைக்கப் போகிறது? அல்லாஹ் நம்மிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறான்?
லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாகின் யனாலுஹு தக்வா மின்கும். நாம் அறுத்து பலியிடக்கூடிய பிராணிகளின் மாமிசங்களோ இரத்தங்களோ அல்லாஹுவை அடையப் போவதே கிடையாது. மாறாக உங்களிடமிருந்து இந்த இறையச்சம் தக்குவா அதுதான் அல்லாஹுவிடத்திலே போய் சேரும் என்று அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான். எனவே நாம் அறுத்து பலியிடக்கூடிய அந்த நீயத்தை தான் அல்லாஹ் பார்க்கிறான். அல்லாஹுக்கு நாம் கரியை கொடுக்க போகிறோமா அல்லது வேற ஏதாவது நம்ம செய்ய போகிறோமா? ஒன்றுமில்லை. நம்முடைய நீயத், பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று அறுக்கும் போது நம்முடைய அந்த இஹ்லாஸ், அந்த தூய்மையான எண்ணம், இதை அல்லாஹ் பார்க்கிறான். எனவே உலுஹையா என்பது அது வணக்கம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இபாதத் அது. வணக்கத்தில் நாம் விளையாடக்கூடாது. வணக்கம் என்றால் அது அல்லாஹுக்காக நிறைவேற்றப்பட வேண்டும். எனவே இந்த வணக்கத்தையும் நாம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுக்காக நாம் நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அங்கீகரிப்பானாக. அன்பானவர்களே, இந்த நேரத்திலே நாம் இலங்கையிலும் இந்தியாவிலும் அப்பாவி முஸ்லிம்கள், சிறை கைதிகள், ஒன்றுமே நிரூபிக்கப்படாமல், குற்றமே செய்யாத, குற்றம் நிரூபிக்கப்படாமலே எத்தனையோ மக்கள் காலம் காலமாக இருக்கிறார்கள், குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கிறார்கள். அவர்களுக்காக அந்த நேரத்தில் நாம் துவா செய்ய வேண்டும். இன்றைக்கு நாம் புத்தாடை அணிந்திருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம், ஒருவருக்கொருவர் நம்முடைய மகிழ்ச்சிகளை பரிமாறிக்கொண்டிருக்கிறோம். அவர்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். அதே போன்று பலஸ்தீனிலே, கசாவிலே மக்கள் இன்று வரையிலும் அவர்கள் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுடைய நிலையை பாருங்கள். சின்னஞ்சிறு பிள்ளைகள், அவர்கள் அந்த நேரத்திலும் கூட அல் குர்ஆனுடைய வசனங்களை இந்த பிள்ளைகள் ஓதும் போது உண்மையில் நமக்கு இரையச்சம் வருகிறது, அல்லாஹுடைய அந்த சிந்தனை நமக்கு வருகிறது. அவர்களை நாம் நினைத்து பார்த்த இந்த நேரத்திலே அவர்களுக்காகவும் நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பா அந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அதை போல இந்த முக்கியமான தினத்திலே நம்முடைய பெற்றோர்களை மறந்து விடக்கூடாது. நம்மை பெற்றெடுத்து வளர்த்து வாலிபமாக்கி நம்மை பெற்றெடுத்த தாய் அவர்களை மறந்து விடக்கூடாது, தந்தை மறந்து விடக்கூடாது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தாயை பற்றி அல்லாஹ் எப்படி சொல்கிறான்? தனக்கு அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் என்னை வணங்குங்கள், உங்களுடைய பெற்றோருக்கு நீங்கள் நல்லுபகாரம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அப்போ தாயை சொல்லிட்டு அல்லாஹ் தன்னை சொல்லிட்டு அடுத்ததாக உங்களுடைய பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய்யுங்கள். அன்பானவர்களே, இன்று எத்தனையோ மக்கள் தன்னை பெற்றெடுத்த தாயை விட்டு பிரிந்து பல வருடங்கள் பேசாமல் இருக்கிறார் என்றால் உண்மையில் இந்த நேரத்தில் நாம் அல்லாஹுவை பயப்பட வேண்டும்.
பெற்றோர்கள் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, இன்னும் ஒருபடி கூட சொல்ல வேண்டும் என்றால் பெற்றோர்கள் காஃபிர்களாக இருந்தாலும் அவர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும். அவர்கள் 100க்கு 100% தவறுகளை செய்தாலும் பிள்ளைகளாகிய நாம் அவர்களோடு நாம் சேர்ந்திருக்க வேண்டும். அவர்களை பிரிக்கக்கூடாது, விரட்டி விடக்கூடாது. மனைவிக்காக நம்முடைய பெற்றோர்களை இழப்பதா? மனைவிக்காக பெற்றோர்களை தெரு வீதிகளில் தள்ளி விடுவதா? கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். எனவே அவர்கள் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹுவை பயப்பட வேண்டும். அவர்களுடைய துஆ நமக்கு தேவை. அவர்கள் ஹயாத்தோடு உயிரோடு இருந்தால் அவர்களுக்கு பணிவிடை செய்ய நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்கள் துன்யா விட்டு பிரிந்து விட்டால் அவர்களுக்காக நாம் இரு கரம் ஏந்தி அல்லாஹுவிடத்திலே துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதே போன்று மனைவி விஷயத்தில் அல்லாஹுவை பயந்து நடக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹஜ்ஜின் போதுதான் மக்களுக்கு உபதேசம் செய்த ஒன்றுதான், ஃபத்தகுல்லாஹ ஃபின் நிசா, மக்களே நீங்கள் பெண்கள் விஷயத்தில் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். இத்தஹல்துமூஹுன்ன பி அமானில்லா, நீங்கள் அவர்களை திருமணம் முடித்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் சும்மா கிடையாது, அல்லாஹுடைய அமானிதமாக கையில் எடுத்திருக்கிறீர்கள். அல்லாஹுடைய அமானிதம். அப்ப அல்லாஹுடைய அமானிதமாக நம்முடைய மனைவியை பாவிக்க வேண்டும். வஸ்தஹலல்தும் ஃபுரூஜஹுன்ன பிகலிமத்தில்லா, அவர்களோடு நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் அல்லாஹுடைய அனுமதியை கொண்டு நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீர்கள். எனவே நம்முடைய மனைவியை அடிமைகளை போன்று, சம்பளம் வாங்காத வேலைக்காரியை போன்று நாம் பாவிக்க கூடாது. அவர்களுடைய விஷயத்திலே அல்லாஹுவை பயந்து நடக்க வேண்டும். இதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று பெண்களும் கவனிக்க வேண்டிய செய்தி என்னவென்றால், நீங்களும் உங்களுடைய கணவனை மதிக்க வேண்டும். கணவனை மதிப்பது என்பது உங்களுக்கு கடமை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? இதா சல்லத்தில் மர்அத்து ஹம்சஹா வசாமத்து ஷஹரஹா வ அதாஅத் பஅலஹா வ ஹஃபிலத் ஃபர்ஜஹா கீல லஹா உத்ஹுலில் ஜன்ன மின் ஐ அப்வாபின் ஷிஅதி. அல்லாஹு அக்பர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்ணுக்கு கொடுத்த பரிசை பாருங்கள், எப்படி சொன்னார்கள் தெரியுமா? ஒரு பெண்ணு ஐங்கால தொழுகையை தொழுது, கடமையான ரமதான் மாதத்திலே நோன்பு நோற்று, கணவனுக்கு கட்டுப்பட்டு நடந்து, கணவன் இல்லாத நேரத்தில் கற்பை பேணி பாதுகாத்து நடந்தால் அந்த பெண்ணுக்கு சொல்லப்படுமாம், சுவர்க்கத்தில் நீ விரும்பியவாறு எந்த வாசல்கள் வேண்டுமானாலும் நுழைந்து கொள்வோ பெண்ணே என்று சொல்லப்படும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், அப்போ உண்மையில் பெண்கள் இதை கவனிக்க வேண்டும். உங்களுக்கு சொர்க்கம் வேண்டும் என்றால், விரும்பியவாறு சொர்க்கத்தின் வாசல்களில் நுழைய வேண்டும் என்று சொன்னால் கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், கற்பை பேணி பாதுகாக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஒப்பிட்டு சொல்கிறார்கள்?
தொழுகை என்பது கடமை, நோன்பு என்பது கடமை. இந்த இரண்டும் எப்படி கடமையோ அதுபோல கணவனுக்கு கட்டுப்படுவதும் கற்பை பேணி பாதுகாப்பதும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு சேர்த்து சொல்கிறார்கள் என்றால், எவ்வளவு தொழுகை என்பது முக்கியமோ, நோன்பு நோற்பது என்பது எவ்வளவு முக்கியமோ, அது போன்றுதான் கணவனுக்கு கட்டுப்படுவதும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, ஒருவருக்கொருவர் சகோதரத்துவத்தோடு நாம் நடக்க வேண்டும். இந்த நன்னாட்களை நல்ல விதமாக பயன்படுத்தி யாரையாவது நாம் வெறுத்திருந்தால், அவர்களோடு நாம் பேசாமல் இருந்தால் அவர்களோடு சலாம் சொல்லி முந்திக் கொண்டு நாம் பேச வேண்டும். நாம் எல்லாம் சகோதரர்கள். இன்னமல் முஃமினூன இஹ்வா, மூமின்கள் அனைவரும் சகோதரர்கள். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், 3 நாட்களுக்கு மேலாக ஒரு முஸ்லிம் மற்றொரு சகோதரனை பிரிந்து இருப்பது கூடாது என்று சொன்னார்கள். அந்த இருவரில் சிறந்தவர் யாரு தெரியுமா? யாரு முந்திக் கொண்டு சலாம் சொல்கிறாரோ என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே நாம் யாரையெல்லாம் பிரிந்திருக்கிறோமோ அவர்களோடு இந்த நாளை பயன்படுத்தி முந்திக் கொண்டு சலாம் சொல்லி ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும். ஒட்டுமொத்தமாக சகோதரத்துவத்தை பேண வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இறை மறுப்பாளர்களை பார்த்து நம்மை சொல்கிறான், வல்லதீன கஃபரு பஅதுஹும் அவுலியாஉ பஅத். காஃபிர்கள், இறை மறுப்பாளர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அவர்கள் ஒருவருக்கொருவர் உற்ற நண்பர்களாக இருக்கிறார்கள், பாதுகாவலர்களாக இருக்கிறார்கள். வ இல்லா தஃஅலூஹு தகுன் ஃபித்னத்துன் ஃபில் அர்தி வ ஃபஸாதுன் கபீர். அல்லாஹ் ஒரு காஃபிரை பற்றி சொல்லிட்டு சொல்றான், நீங்கள் அப்படி இருக்காவிட்டால், சுப்ஹானல்லாஹ், நீங்கள் அவர்களை போன்று இருக்காவிட்டால், இந்த ஒற்றுமையில் அவர்களை போன்று நீங்கள் இருக்காவிட்டால் இந்த பூமியில குழப்பமும் கலகமும் தான் ஏற்படும் என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். எனவே ஒற்றுமை என்பது அவசியம். இயக்கங்களால் பல அமைப்புகளால் இருந்தாலும் நாம் எல்லாம் சகோதரர்கள், இஹ்வா, ஒருவருக்கொருவர் சகோதரர்கள், சகோதரத்துவத்தோடு சலாம் சொல்லி முகமன் கூறி இன்முறுவலோடு சிரிக்கக்கூடிய, ஒன்று சேரக்கூடிய நல்ல விஷயங்களில் ஒன்று சேரக்கூடிய ஒரு நிலையை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நாளில் நல்ல காரியங்களை செய்யக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. எஞ்சியிருக்கக்கூடிய 3 நாட்கள் ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லக்கூடிய நாளையிலிருந்து 11, 12, 13 ஆகிய 3 நாட்கள் மிக முக்கியமான நாட்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஐயாமு அக்லின் வ ஷுர்பின், அந்த 3 நாட்களும் சாப்பிடக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல நாட்கள். எனவே இந்த நாட்களை சந்தோஷமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அல்லாஹுவை அதிகம் அதிகம் திக்ரு செய்யுங்கள். இந்த நாளில் வணக்க வழிபாடு அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட பக்குவத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று கூறி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பெருநாளை ஒரு நல்ல நாளாக, சிறந்த நாளாக, மகிழ்ச்சிக்குரிய நாளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் ஆக்கி அருள்வானாக என்று கூறி தோடு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.